குழந்தைகளின் ஆளுமை தன்மையை குறைக்கிறது சைக்காலஜி. பிரபஞ்ச சக்தி ரொம்ப அற்புதமானது. எனக்கு தெரியல உங்க வீட்டுல ஏன் அந்த குழந்தை வந்து பிறந்திருக்குன்னு. என் வீட்டுல பிறந்திருக்கலாம்ல, அது ஏன் உங்க வீட்டுக்கு வந்து பிறந்திருக்கு? இயற்கை, இறைவன், இந்த பிரபஞ்சம் உங்களையும் உங்கள் கணவனையும் உங்களையும் உங்கள் மனைவியையும் இந்த குழந்தைக்கான பொறுப்பாக தேர்ந்தெடுத்திருக்கிறது என்பதனை மட்டும் நீங்கள் மனதுல நினைச்சுக்கிட்டு அந்த குழந்தையை அணுகுங்க. இனிமேல் பன்னெண்டு பேர் சீடர் கொண்ட ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் சீடர்களை திட்டிக்கிட்டே இருப்பாராம். பன்னெண்டு சீடரை வச்சுட்டு திட்டிக்கிட்டே இருப்பானா ஒரு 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 குரு. அவர் ஒரு நாள் இமயமலைக்கு போயிட்டு வந்துட்டு பன்னெண்டு பேர்கிட்டயும் பவ்யமா நடந்துக்க ஆரம்பிச்சாராம். என்னன்னு கேட்டா, இமயமலையில ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும் போது ராத்திரி சிவன் வந்திருக்கிறார் கனவுல. என்ன தேடி ஏன்பா நீ இமயமலைக்கு வந்த? உன் பன்னெண்டு சீடர்ல ஒருத்தன் தான்ப்பா நானுன்னா. யாரையும் அதுக்கப்புறமா அவர் வந்து திட்டுறதே இல்லை. யார் சிவன்னே தெரியாது. எல்லோரிடத்திலும் பவ்யமாக நடந்து கொண்டார். இந்த பிரபஞ்ச சக்தியின் மீது நம்பிக்கை கொள்.